கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் இயேசுவானவர் மூன்று இடங்களில் உட்கார்ந்து இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை குறித்து தியானிப்பதற்கு முன்பதாக ஒரு சில காரியங்களை சொல்லும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில், மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பரிசத்தில் நிற்கிறதை காண்கிறேன் என்றான். தேவ பிள்ளைகளே, இந்த ஒரு இடத்துல மாத்திரம்தான் இயேசுவானவர் நின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம், ஸ்தேவான் மரித்த பிற்பாடு இரத்த சாட்சியாய் மரித்த ஸ்தேவானுடைய ஆத்துமாவை தேவனானவர் பிதாவின் வலது பக்கத்தில் வீற்றிருக்கிற கிறிஸ்துவானவர் மரியாதை கொடுத்து அவர் என்ன பண்ண, அவருடைய ஆத்துமாவை வரவேற்கும்படியாய் இயேசுவானவர் பிதாவின் வலது பக்கத்தில் எழுந்து நிற்கிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு பிரச்சனை, போராட்டம், நிந்த, அவமானம் வருகிறது என்று சொன்னால் கர்த்தர் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறவர்களை நின்று செயலாற்றுகிற தேவனாய் இருக்கிறார் என்பதை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைங்க மறந்து போகக்கூடாது. சரி, எபிரேயருக்கு நிருபத்தில் இயேசுவானவர் மூன்று இடங்களில் உட்கார்ந்து இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். எபிரேயருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, பரலோகத்தில் உள்ள மகத்துவமுள்ள ஆசனத்தின் வலது பரிசத்துல உட்கார்ந்து இருக்கிறவருமாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகத்துவமுள்ள ஆசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறார் என்று இங்க வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இது இயேசுவானவர் உயர்த்தப்பட்ட பிரதான ஆசாரியனாக ஆசாரியனாக காண்பிக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அதுவும் வலது பரியசத்தில் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வலது புறம் என்பது மேன்மையான ஸ்தலத்தை குறிக்கிறது. தெய்வ பிள்ளைகளே, வேதாகமத்தில் எங்கெல்லாம் வலதுபுறம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் ஆசீர்வாதத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. பேதுருவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், வலதுபுறத்துல வலையை போடு என்று சொல்லுகிறார். ரெண்டு போட்டு நிரம்பி வலையும் கிழியத்தக்கதான திரளான மீன்களை பிடிக்க ஆண்டவர் உதவி செய்தார். வலது பக்கத்தில் இருக்கிற மனம் திரும்பின கள்ளனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று என்னுடனே பரதீசில இருப்பாய் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல வலது பக்கத்துல இருக்கிற செம்மறி ஆடை பார்த்து இயேசுவானவர் சொல்றார், என் பிதாவினால் ஆஸ்வதிக்கப்பட்டவர்களே உள்ள வாரும் என்று அழைக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, மகத்துவமுள்ள ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார் என்பதனுடைய பொருள், அவர் உயர்த்தப்பட்ட பிரதான ஆசாரியனாக மேன்மையான ஸ்தலத்துல உட்கார்ந்து இருக்கிறார் என்பதற்கு அவர் வலது பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். சரி, எங்கெல்லாம் எபிரேயருக்கு நிருபத்துல மூன்று இடங்களிலே அவர் உட்கார்ந்து இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது காரியம், எபிரேயருக்கு நிருபம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பு உண்டு பண்ணி உன்னதத்துள்ள மக மகத்துவமானவருடைய வலது பரிசத்திலே உட்கார்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம் பாவங்களை சுத்திகரித்தவரார் உட்கார்ந்திருக்கிறார் என்று சொல்லி பார்த்தோம். இரண்டாவது, எபிரேயருக்கு என நிருபம் எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல பரலோகத்தில் உள்ள மகத்துவமுள்ள ஆசனத்துல உட்கார்ந்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இது இரண்டாவது குறிப்பு. பரலோகத்துல பிரதான ஆசாரியனாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இன்னமும் இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டு இருப்பது தான் எபிரேயர் எட்டு ஒன்றுல சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னாறு வரைக்கும் நமக்காக இயேசுவானவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். என் ஆண்டவரே, இந்த பிள்ளையை நீங்க ஆசீர்வதிக்கணும், இவனுடைய தப்பிதங்களை மன்னிக்கணும் என்று சொல்லி கர்த்தர் இன்னாறு வரைக்கும் நம்மனா பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசுவானவர் தமது ரத்தத்தை பிதாவின் கையில கொடுத்தார். இந்த மகனுக்காக நான் மரித்திருக்கிறேன், இந்த மகளுக்காக நான் ரத்தம் சிந்திருக்கிறேன், இவர்களை ரட்சியம் என்று சொல்லி பிதாவினுடைய வலது பக்கத்துல உயர்த்தப்பட்ட ஆசாரியனாய் இருந்து இயேசுவானவர் பரிந்து பேசுகிறார். இயேசுவின் ரத்தத்தை பிசாசு வாங்க முடியாது. அவன் இயேசுவின் ரத்தம் என்றவே ஓடுகனாக இருக்கிறான். தேவ பிள்ளைகளே, ஆகவேதான் இயேசுவினிடத்துல பிதாவினிடத்துல இயேசுவானவர் ரத்தத்தை கொடுத்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். மூன்றாவது, எபிரேயருக்கு என நிருபம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பரிசத்தில் உட்கார்ந்து என்று வாசிக்கிறோம். மூன்றாவது காரியம், பலி செலுத்தினவராக கர்த்தர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் பாவங்களை நீக்கி சுத்திகரித்தவராக உட்கார்ந்து இருக்கிறார். பரலோகத்துல நமக்காக ஆசாரியனாக உட்கார்ந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். பலி செலுத்தினவராக உட்கார்ந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேளுங்க. புதிய புதிய சத்தியங்களை சொல்ல ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இதை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.